விவசாயிகளின் துயரத்தை உணராமல் அவர்களை அரசியல் கருவியாக பயன்படுத்தும் திமுக அரசுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் பெண் விவசாயி. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு சென்று மழையால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய போது பலர் தங்களின் நிலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்களை பற்றி மனம் திறந்து கூறினர். அவர்களில் ஒரு பெண் விவசாயி தன் பயிர்கள் முழுவதும் அழிந்து விட்டதாகவும் அரசாங்கத்திடமும் இதுவரை எந்தவித உதவியும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்தார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவியதும் மக்கள் மத்தியில் பெரும் கவனம் பெற்றது. அதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அந்த பெண் விவசாயி உண்மையில் பாதிக்கப்படவில்லை என்று வீடியோவில் கூறியுள்ளார். இதனால் திமுக அரசு விவசாயிகளின் பிரச்சினைகளை சிறுமைப்படுத்துவதாகவும் உண்மையான பாதிப்பை மறைக்க முயற்சிப்பதாகவும் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் கிளம்பின. இந்நிலையில் அந்த பெண் விவசாயி தானே முன்வந்து தன் நிலத்தின் நஷ்டங்களை நிரூபிக்கும் ஆதாரங்களுடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் வயல் முழுவதும் நீர் புகுந்திருப்பது, பயிர்கள் அழிந்து இருப்பது தெளிவாக காணப்பட்டது. இதன் மூலம் அவர் கூறியவை அனைத்தும் உண்மை என்று உறுதிப்படுத்தப்பட்டது. இதனால் திமுக அமைச்சர்களின் பேச்சு தவறாக நிரூபிக்கப்பட்டது. மேலும் விவசாயிகளின் குரலை நம்பாமல் அவர்களை நாடகமாடுவதாக கூறிய திமுகவின் அணுகுமுறை மீதான எதிர்ப்பு பெருகி வருகிறது. மக்கள் மத்தியில் தற்போது திமுக அரசு நிலத்தில் சென்று மக்களின் உண்மையான பிரச்சினைகளை கேட்பதற்கு பதிலாக சமூக வலைதளங்களில் மறுப்பு பேச்சுக்கள் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுகிறது என்ற குற்றச்சாட்டுகள் வலுவாக முன்வைக்கப்படுகின்றன. விவசாயிகளின் வாழ்வாதாரம் சிதைந்து உள்ள நிலையில் அரசு அவர்களுக்கு தேவையான நிவாரணம் மற்றும் உதவி நடவடிக்கைகளில் பின்தங்கியுள்ளது என்றும் விமர்சனங்கள் எழுகின்றன. இந்த சம்பவம் திமுக அரசின் செயல்பாடுகள் மற்றும் அதன் மக்களுக்கான உணர்வின்மை குறித்து புதிய விவாதங்களை தூண்டியுள்ளது.